ராஜராஜ சோழன் வழிபட்ட அமானுஷ்ய பெண் பெரும் அழிவிலிருந்து அவனுடைய உயிரை பாதுகாத்து சோழ வம்சத்தின் அபாயம் ஏற்பட்ட பொழுதெல்லாம் காத்து நின்ற பெண் தெய்வம் பற்றி பல உண்மை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.
சோழ தேசம் நோக்கி புறப்படலாம். ஊமை ராணி யார்? ஊமை ராணி என்றால் மந்தாகினி தேவி. இளம் வயதில் அவர் இலங்கை கடற்கரை பகுதியில் பிறந்த ஒரு அழகிய பெண். அவர் சுந்தர சோழரிடம் ஆதித்ய கரிகாலனும் குந்தவையும் அருள்மொழிவர்மனும் ஆகியோரின் தந்தை மிகவும் காதல் கொண்டார். சுந்தர சோழரும் ஆரம்பத்தில் அவரை நேசித்தார். ஆனால் அரசியல் காரணங்களால் அவர் வானவன் மகாதேவியை திருமணம் செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டது. மந்தாகினியின் வாழ்க்கையில் என்ன நடந்தது? சுந்தர சோழன் விட்டு விலகிய பிறகு மந்தாகினி மனமுடைந்து விட்டார். தனால் அவர் பேசும் திறனை இழந்தார். அதனால் அவர் ஊமை ராணி என்று அழைக்கப்படுகிறார். பிறகு அவர் நாடு நாடாக சுற்றி பயணித்தார். சில சமயம் சோழ நாட்டில், சில சமயம் இலங்கையில். அவர் சுந்தர சோழரின் குழந்தைகளை, குறிப்பாக அருள்மொழிவர்மனை இரகசியமாக பாதுகாத்தார். ஏன் அவர் அருள்மொழிவர்மனை காப்பாற்றினார்? சிறு வயதில் அருள்மொழிவர்மன் பொன்னி நதியில் விழுந்து மூழ்கினார். அப்போது மந்தாகினி அவர் உயிரை ஆபத்தில் போட்டு காப்பாற்றினார். அதனால் அவர் பெயர் பொன்னியின் செல்வன் என்று வந்தது, பொன்னியின் மகன். பின்னரும் இலங்கையில் கடல் புயலின் போது மூழ்கும் போது ஊமை ராணி மீண்டும் அவர் உயிரை காப்பாற்றினார். ஊமை ராணியின் இறுதி காலம். வாழ்க்கையின் கடைசி காலங்களில் அவர் நெடுநாளாக இரகசியமாக அருள்மொழிவர்மனை பாதுகாத்தார். எதிரிகளான நந்தினி மற்றும் ரவிதாசன் போன்றோரிடமிருந்து அவரை காப்பாற்றினார். கடைசியில் சோழ குடும்பத்தை ஒரு பெரிய அபாயத்திலிருந்து காப்பாற்றும் போது உயிரிழந்தார். அவரது மரணம் அமைதியானதும் தியாகபூர்வமானதும் ஆகும். ஊமை ராணியின் வாழ்க்கை சுருக்கம். அவரது கதை அழுகை நிறைந்த ஒரு காதல், வார்த்தையில்லாத தியாகம், அன்பு. மந்தாகினி தேவி என்பது பொன்னியின் செல்வன் நாவலில் மிகவும் முக்கியமான ஆனா மிஸ்டீரியஸான பாத்திரம். நாவலில் அவர் ஒரு பழைய காதல் கதையின் நிழல் மாதிரி வருகிறார். ஒரு காலத்தில் மந்தாகினி சோழ அரசன் சுந்தர சோழனின் காதலி ஆவார். அவளும் சுந்தர சோழனும் காதலிக்கிறார்கள். ஆனால் மந்தாகினி புத்த சமய புடிஸ்ட் ஆசிரமத்தில் வளர்ந்த பெண். அந்த காதல் அரச குடும்பத்திற்கே ஒரு அழிவை விளைவிக்கக்கூடியதாக மாறும் என நினைத்து மந்தாகினியை அரச மரியாதையில் சேர்க்காமல் விட்டுவிடுகிறார்கள். அதனால் அவளும் சுந்தர சோழனும் பிணங்கி விடுகிறார்கள். மந்தாகினியின் முக்கிய அம்சங்கள்: அவர் மௌனமாக, தியாகமாக, துயரமாக வாழ்கிறார். ஒரு முறை காதல் தோல்வியால் கடலோர கோவில்களிலும் காடுகளிலும் தனியாக இருந்து போக்கிழந்த வாழ்க்கை நடத்துகிறார். அவர் உலகத்திலிருந்து மறைந்து வாழ்ந்தாலும் தன்னுடைய மகனை பாதுகாப்பதற்காக இரகசியமாக செயல்படுகிறாள்.
அந்த மகன்தான் அருள்மொழி. ஒரு மழையில்லா மாலையில் கடல் கரையில் தன்னுடைய வாழ்வின் வெறும் நிழலை மட்டும் பிடித்து நின்றாள் மந்தாகினி. அவள் ஒரு காலத்தில் ஒரு ராஜ்யத்தின் பேரழகு, காதலி, சுந்தர சோழனின் விழிகளை திருப்ப வைத்த ஒரே நதி. ஆனால் அரச மரபின் கடுமையான சட்டங்கள் அவளது வாழ்க்கையை அழித்தன. அவள் பேசவில்லை, அவள் அழவில்லை, அவள் வெறும் காற்றாக மாறினாள். மந்தாகினியின் இதயம் மட்டும் பரிதாபத்தோடும் பாசத்தோடும் துடித்தது. அவளது மௌனம் சோழ சாம்ராஜ்யம் முழுவதும் ஒரு நிழல் போல் பரவியது. அவளது கடைசி ஆசை தன் மகனை பாதுகாப்பது, தன் காதலின் நினைவாக வாழ்வது. அவள் சொன்னது போல, நான் என் உயிரை தியாகம் செய்கிறேன், ஆனால் என் பாசம் மட்டும் இந்த உலகத்தில் என்றும் நிலைக்கும். மந்தாகினி தேவி மௌனத்தால் போராடிய ஒரு தேவதை. அவள் கதை மழை மட்டும் கூறும். அவள் சிலண்ட் குயின் என்று ஏன் சொல்லலாம்? மந்தாகினி பேசாமல் தயக்கமும் தியாகமும் கொண்டு வாழ்ந்தார். அவர் வாழ்க்கை மற்றவர்களுக்கு தெரியாமல் நிழலாகவே இருந்து வந்தது.